நிலக்கோட்டையில் நடைபெற்ற ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு விழா. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் அமைந்துள்ள இந்து நாடார் பெரியநாயகி ரங்கசாமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஐம்பத்தி இரண்டாவது பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உஷா தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மாவட்ட தனியார் பள்ளி கல்வி அலுவலர் ஜான் பிரிட்டோ முன்னிலை வகித்தார். இந்து நாடார் மகாஜன சங்க பொருளாளர் தவமணி கலந்து கொண்டு சொற்பொழிவாற்றினார். இந்து நாடார் பெரியநாயகி ரங்கசாமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி செயலாளர் உதயசூரியன் வாழ்த்துரை வழங்கினார். மேலும் ஆண்டு விழா நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் வகையில் பரதநாட்டியம், பாட்டுப் போட்டி, பேச்சுப் போட்டி, மாறுவேட போட்டி ஆகியவற்றில் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். மேலும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசும் சான்றிதழும் பள்ளி நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டது. கிராம பாரம்பரியத்தை பின்பற்றும் வகையில் பூங்கரகம், முளைப்பாரி, அம்மன் அலங்காரம் மற்றும் பூந்தேர் ஆகியவற்றை தத்ரூபமாக செய்து நடித்து காட்டினர். முடிவில் பள்ளி முதல்வர் குமரேசன் நன்றியுரை ஆற்றினார். இந்த ஆண்டு விழாவில் கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ரமேஷ்.